ஆகாஷ்வாணி சுழல் விளக்கு நேயர்கள் கேட்கவிருக்கும் செய்தி கட்டுரை ஆபரேஷன் சிந்தூர். எழுதியவர் என் ஹேமாவதி, வாசித்தவர் ஷியாமளா.
அந்த சம்பவம் ஒவ்வொரு இந்தியரின் இதயத்தையும் நொறுக்கிவிட்டது. கடந்த ஏப்ரல் இருபத்தி இரண்டாம் தேதி இந்தியாவின் தலையில் சூட்டப்பட்ட வைரக் கிரீடம் போலிருக்கும் காஷ்மீர் புகழ்பெற்ற சுற்றுலா தலமான பெஹல்காமுக்கு மகிழ்ச்சியான மனநிலையில் விடுமுறையை கழிக்கச் சென்ற இருபத்து ஆறு பேரை மனைவி, குழந்தைகள் கண்முன்னால் கொடூரமாக கொலை செய்தார்கள் பயங்கரவாதிகள். அந்த கோழைத்தனமான குற்றச்செயலால் ஐம்பத்து ஐந்து பேர் காயமும் அடைந்தார்கள். இரண்டாயிரத்து எட்டு நவம்பர் இருபத்தி ஆறு அன்று மும்பையில் நடத்தப்பட்ட பயங்கரவாத தாக்குதலுக்கு பின் மிகப்பெரிய எண்ணிக்கையில் அப்பாவி பொதுமக்களின் உயிர் பறிக்கப்பட்ட சம்பவம் இது. இந்த சம்பவத்திற்கு ஐநா சபையால் தடை செய்யப்பட்டுள்ள பாகிஸ்தானைச் சேர்ந்த மிக முக்கிய பயங்கரவாத அமைப்பான லஷ்கர் ஏ தொய்பாவின் பிரிவு அமைப்பு ஒன்று பொறுப்பேற்றுள்ளது. பாகிஸ்தான் ஆதரவோடு செயல்படும் பயங்கரவாத குழுக்கள் நெடுங்காலமாகவே இந்தியாவின் அமைதியை குலைத்து வருகின்றன. இந்த பயங்கரவாதிகள் அப்பாவி பொதுமக்களை கொடுமைக்கு ஆளாக்குவதையும் உயிர் பறிப்பதையும் தொடர்ந்து செய்து வருகிறார்கள். இந்திய ராணுவம் பயங்கரவாதிகளுக்கு எதிராக கடும் நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. இந்த சூழலில் பெஹல்காமில் நடந்த பயங்கரவாதிகளின் செயலை இந்தியா எளிதாக எடுத்துக் கொள்ளவில்லை. தேசம் முழுவதும் கொதிப்பையும் கோபத்தையும் ஏற்படுத்திய இந்த தாக்குதலை அறிந்த பிரதமர் நரேந்திர மோடி தன் சவுதி அரேபிய பயணத்தை ரத்து செய்துவிட்டு நாடு திரும்பினார். கடந்த இரண்டு வார காலமாக மத்திய அரசு பல்வேறு மட்டங்களில் ஆலோசனைக் கூட்டங்களை நடத்தியது. அனைத்துக் கட்சி கூட்டமும் நடத்தப்பட்டது. முப்படை தளபதிகளுடன் இந்த சூழல் குறித்து விரிவாக விவாதிக்கப்பட்டது. இந்த கொடூர தாக்குதலின் பின்னணியில் பாகிஸ்தானின் பங்களிப்பு இருப்பது குறித்து உலக நாடுகளின் தூதர்களை அழைத்து விரிவாக எடுத்துரைக்கப்பட்டது. பல்வேறு நாடுகளின் வெளியுறவுத்துறை அமைச்சர்களுடனும் தொடர்பு ஏற்படுத்தி சம்பவத்தின் தீவிரம் விவரிக்கப்பட்டது. பெஹல்காம் தாக்குதல் நடந்து இரண்டு வாரங்களாகியும் பாகிஸ்தான் தனது மண்ணிலிருந்து இந்தியாவிற்கு எதிராக செயல்படும் பயங்கரவாதிகளை ஒடுக்க வெளிப்படையாக எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. மாறாக மறுப்பையும் குற்றச்சாட்டையும் மட்டுமே வெளியிட்டுக் கொண்டிருந்தது. இதையடுத்து பயங்கரவாதிகளை வளர்த்து இந்தியாவிற்கு தீரா தலைவலியை உருவாக்கிக் கொண்டிருக்கும் பாகிஸ்தானுக்கு எதிராக பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்தது இந்தியா. பாகிஸ்தானுக்கான விசா ரத்து செய்யப்பட்டது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபதில் போடப்பட்ட சிந்து நதிநீர் பங்கீட்டு ஒப்பந்தத்தையும் இந்தியா ரத்து செய்தது. பாகிஸ்தானுடனான இறக்குமதி வர்த்தகமும் நிறுத்தி வைக்கப்பட்டது. பாகிஸ்தான் விமானங்கள் இந்திய வான் பகுதியை பயன்படுத்தவும் தடை விதிக்கப்பட்டது. இதற்கும் மேலாக பயங்கரவாதிகளை ஒடுக்குவதற்கு ராணுவ நடவடிக்கையும் அவசியம் என்று முடிவெடுக்கப்பட்டது. அதற்கான திட்டமிடல்கள் வெகு கவனமாகவும் நுட்பமாகவும் தீட்டப்பட்டன. அதே நேரம் பதில் தாக்குதல் நடத்தப்பட்டால் பொதுமக்களையும் நாட்டின் மிக முக்கிய உள்கட்டமைப்புகளையும் பாதுகாப்பதற்கான திட்டமிடல்களும் வெகு தீவிரமாக மேற்கொள்ளப்பட்டன. மே ஏழாம் தேதி நாடு முழுவதும் இருநூற்று நாற்பத்து நான்கு மாவட்டங்களில் மிக முக்கிய பகுதிகளில் போர்க்கால பாதுகாப்பு ஒத்திகையை மேற்கொள்ள மத்திய உள்துறை அமைச்சகம் உத்தரவிட்டது. தமிழகத்தில் சென்னை துறைமுகம், கல்பாக்கம் அணுமின் நிலையம் ஆகிய இடங்களில் இந்த ஒத்திகை மேற்கொள்ளப்பட்டது. சென்னை துறைமுகத்தில் விமான தாக்குதல் போன்ற சூழல் உருவாக்கப்பட்டது. விமான தாக்குதலை சித்தரிக்கும் எச்சரிக்கை சைரனும் ஒலிக்கப்பட்டது. சைரன் ஒலிக்கப்பட்டதும் துறைமுகத்தின் அவசர நிலை நடவடிக்கை திட்டம் செயல்படுத்தப்பட்டது. கடலோர காவல்படை உடனடியாக இரண்டு கப்பல்களை இயக்கி கடல் வழியாக தாக்குதல் ஏற்படாதவாறு பாதுகாப்பு நடவடிக்கைகளை மேற்கொண்டது. விமான தாக்குதல் சூழ்நிலையில் ஒரு தொட்டி பகுதி தீக்கிரையாகும் நிலை உருவாக்கப்பட்டது. சென்னை துறைமுக தற்காப்பு மற்றும் தீயணைப்பு வீரர்கள், மத்திய மற்றும் மாநில அரசு அமைப்புகள் ஒருங்கிணைந்து தீயை அணைத்தன. இதற்கு முன்பு இந்தியாவில் கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தோராம் ஆண்டு போர்க்கால ஒத்திகை மேற்கொள்ளப்பட்டது. அதன் பிறகு ஐம்பத்து நான்கு ஆண்டுகள் கழித்து மீண்டும் போர்க்கால பாதுகாப்பு ஒத்திகை நடைபெற்றுள்ளது குறிப்பிடத்தக்கது. இது ஒருபுறம் நடக்க, மறுபுறம் பாகிஸ்தான் மற்றும் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் பகுதியில் செயல்படும் பயங்கரவாதிகளின் கட்டமைப்புகளை நிர்மூலமாக்க முடிவு செய்யப்பட்டது. பொதுமக்களுக்கு பாதிப்பு ஏற்படாதவாறு பயங்கரவாத கட்டமைப்புகளை வெகு நுட்பமாக கண்டறிந்து இந்திய உளவுத்துறை தகவல்களை வழங்கியது. இந்த நடவடிக்கைக்கு ஆபரேஷன் சிந்தூர் என்று பெயர் சூட்டப்பட்டது. சிந்தூர் என்றால் திலகம். பெஹல்காம் தாக்குதலில் அப்பாவி பெண்கள் பலர் தங்கள் கணவனை இழந்தார்கள். அதன் மூலம் தங்கள் திலகத்தையும் இழந்தார்கள். அவர்களுக்கு நீதி பெற்றுத்தரும் நோக்கத்திலேயே ஆபரேஷன் சிந்தூர் என்ற பெயர் இந்த ஆபரேஷனுக்கு சூட்டப்பட்டது. மே ஏழாம் தேதி அதிகாலை ஒன்று ஐந்து மணிக்கு இந்தியாவின் போர் விமானங்கள் சீறி எழுந்தன. ஆக்கிரமிப்பு காஷ்மீர் பகுதியில் செயல்பட்ட லஷ்கரே தொய்பாவின் முசாஃபராபாத் சவாய்நலா முகாம், முசாஃபராபாத்தில் உள்ள லஷ்கரே முகமதுவின் சைத்னா பிலால் முகாம், கோட்லியில் உள்ள லஷ்கரே தொய்பாவின் குல்பூர் முகாம், பிம்பாரில் உள்ள பர்னாலா முகாம், கோட்லியில் உள்ள அப்பாஸ் முகாம், பாகிஸ்தான் பகுதிக்குள் உள்ள சியால்கோட் சர்சால் முகாம், மெஹ்மூனா ஜோயா முகாம், முரித்கே மர்காஸ் தைபா முகாம், பஹாவல்பூரில் உள்ள லஷ்கரே முகமது அமைப்பின் தலைமையகமான மார்க்கஸ் சுபானல்லா போன்ற இடங்கள் துல்லியமாக தாக்கப்பட்டன. இந்த முகாம்களிலிருந்தே பயங்கரவாதிகள் பயிற்சி அளிக்கப்பட்டு இந்தியாவிற்குள் ஊடுருவச் செய்யப்பட்டார்கள். தொடங்கி இருபத்து ஐந்தே நிமிடங்களில் இருபத்து நான்கு ஏவுகணைகள் மூலம் இந்த முகாம்களை நிர்மூலமாக்கியது இந்திய ராணுவம். இந்த தாக்குதலில் எழுபது பயங்கரவாதிகள் கொல்லப்பட்டனர். அறுபதுக்கும் மேற்பட்டோர் காயமடைந்துள்ளதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. பயங்கரவாத கட்டமைப்பின் பகுதிகளாக இருந்த கட்டளை மையங்கள், பயிற்சி முகாம்கள், ஆயுத கிடங்குகள், நிலை வசதிகள் அனைத்தும் தரைமட்டமாக்கப்பட்டன. தரையிலிருந்தும் வானிலிருந்தும் ஏவப்பட்ட ஏவுகணைகள் பாகிஸ்தானின் ராணுவ நிலைகளுக்கோ பொதுமக்களின் குடியிருப்புகளுக்கோ எவ்வித பாதிப்பையும் உருவாக்காமல் மிக துல்லியமாக பயங்கரவாத முகாம்களை மட்டுமே இலக்கு வைத்து தாக்கின. இந்திய அரசின் இந்த நடவடிக்கையை கட்சி வேறுபாடின்றி அனைவரும் வரவேற்று கொண்டாடி வருகிறார்கள்.
ராணுவத்தின் இந்த நடவடிக்கைக்கு தேசம் முழுமையான ஆதரவை வழங்கியிருக்கிறது. உத்தரப்பிரதேசத்தின் கான்பூரைச் சேர்ந்த முப்பத்தோரு வயது தொழிலதிபர் சுபம் துவிவேதி பெஹல்காமில் பயங்கரவாதிகள் நடத்திய தாக்குதலில் மனைவி கண்முன்னே கொல்லப்பட்டார். தன் கணவனை இழந்து வருத்தத்தில் ஆழ்ந்திருந்த அந்த பெண், என் கணவரின் மரணத்திற்கு பழிவாங்கியதற்காக பிரதமர் மோடிக்கு நன்றி தெரிவிக்க விரும்புகிறேன். எனது முழு குடும்பமும் அவர் மீது நம்பிக்கை வைத்திருந்தது. மேலும் அவர் பதிலளித்த விதம், அவர் எங்கள் நம்பிக்கையை உயிர்ப்புடன் வைத்திருக்கிறார். இதுவே என் கணவருக்கு செலுத்தும் உண்மையான அஞ்சலி. என் கணவர் எங்கிருந்தாலும் இன்று அவரது ஆன்மா சாந்தி அடையும் என்று நெகிழ்ச்சியோடு தெரிவித்திருக்கிறார். துல்லியமாக திட்டமிடப்பட்டு எந்த ஒரு சிறு தவறும் நடைபெறாத வண்ணம் பெஹல்காம் தாக்குதலுக்கு சிறப்பான பதிலடியை நமது ராணுவம் வழங்கியுள்ளது. பொதுமக்களுக்கு தீங்கு விளைவிக்காத பயங்கரவாதிகளை மட்டுமே குறிவைத்து வேட்டையாடிய நமது ராணுவத்தின் செயல் மிகவும் பாராட்டத்தக்கது, பெருமை கொள்ளத்தக்கது என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கை பற்றி உணர்வுபூர்வமாக குறிப்பிட்டுள்ளார். நமது எல்லைகள், ராணுவம் மற்றும் குடிமக்களுக்கு சவால் விட துணிபவர்களுக்கு இந்தியாவிலிருந்து கிடைத்த ஒரு பொருத்தமான பதில்தான் ஆபரேஷன் சிந்தூர். பெஹல்காம் பயங்கரவாத தாக்குதலை புறக்கணிக்காமல் ஆபரேஷன் சிந்தூர் மூலம் உலகுக்கு ஒரு வலுவான செய்தியை அனுப்பியுள்ளது என்று தெரிவித்திருக்கிறார் மத்திய உள்துறை அமைச்சர் அமித் ஷா. பாகிஸ்தான் மற்றும் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் பகுதியில் பயங்கரவாதிகளுக்கு பயிற்சி அளிக்க பயன்படுத்தப்பட்ட முகாம்களை பாதுகாப்புப் படையினர் துல்லியம், முன்னெச்சரிக்கை மற்றும் கருணையுடன் செயல்பட்டு தாக்கி வரலாற்றை உருவாக்கியுள்ளனர். திட்டத்தின்படி இலக்குகள் அழிக்கப்பட்டன. பொதுமக்கள் யாருக்கும் எந்த பாதிப்பும் ஏற்படவில்லை. இந்த நடவடிக்கை மிகவும் சிந்தனையுடனும் அளவுடனும் மேற்கொள்ளப்பட்டது என்று தெரிவித்துள்ளார் பாதுகாப்பு அமைச்சர் ராஜ்நாத் சிங். இதற்கிடையே புதன்கிழமை நள்ளிரவு முதல் பாகிஸ்தானின் ராணுவம் இந்தியாவின் பல நகரங்களை குறிவைத்து தாக்குதல் நடத்த முற்பட்டது. அதை நமது ராணுவத்தினர் திறம்பட முறியடித்து பின்னர் பாகிஸ்தானின் பல முக்கிய பகுதிகளின் மீது தாக்குதல் நடத்தியுள்ளனர். இது அந்நாட்டில் மிகப்பெரிய சேதத்தை உருவாக்கியுள்ளதாக அங்கிருந்து வரும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்தியா அமைதியின் குழந்தை, எக்காலத்திலும் போரை விரும்பிய தேசமல்ல. ஆயினும் அமைதி என்பது பலவீனமல்ல, அது ஒரு பலம், மிக்க அருங்குணம். தம் மக்களைப் போலவே பிற தேசத்து மக்களையும் கருதும் நல்ல மனிதர்கள் வழிநடத்தும் தேசம் இது. கோழைத்தனமாக ஊடுருவி அப்பாவி மக்கள் மீது வன்முறை செய்தால் தேசம் எதை திருப்பித் தரும் என்பதை தற்போது எல்லோருக்கும் உணர்த்தியிருக்கிறது இந்தியா. உலக நாடுகளுக்கெல்லாம் நம் நிலைப்பாடு விளக்கப்பட்டுள்ளது. பெரும்பாலான நாடுகள் நம் நடவடிக்கைகளுக்கு ஆதரவளித்துள்ளன. எந்த சூழலையும் திறம்பட எதிர்கொள்ள நம் ராணுவம் தயார் நிலையில் இருக்கிறது. இந்த சூழலில் பொதுமக்கள் சமூக ஊடகங்களில் வதந்தி பரப்பாமலும் பாகுபாடுகளை விதைக்காமலும் கரம் கோர்த்து இந்தியராக இணைந்திருப்போம். களத்தில் நிற்கும் நம் ராணுவ சகோதரர்களுக்கு மனதால் அரண் செய்வோம்.
நேயர்கள் இதுவரை கேட்ட செய்தி கட்டுரை ஆபரேஷன் சிந்தூர். எழுதியவர் என் ஹேமாவதி, வாசித்தவர் ஷியாமளா.